அக்கா வணக்கம்.
வணக்கமுங்க.
அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிருங்க.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் தாத்தா காலத்துலேருந்து செஞ்சுட்டு இருக்கிறோங்க. என் பேர் அன்னக்கொடிங்க. இப்போ நான் வந்து அஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் உள் மூலம் வெளி மூலம் எல்லா எதுல பைல்ஸுங்கிற பிரச்சனைக்கு எல்லா பிரச்சனைக்கும் ஒரே மருந்து தானுங்க. தீர்வு ஒன்றே தான், எப்பவுமே உங்களுக்கு வராதுங்க.
சரிங்க சரிங்க. இது வந்து என்ன எண்ணெயில தயார் பண்ணது?
நல் சுத்தமான நல்லெண்ணெய்ங்க. ஆட்டின செக்கு எண்ணெயில வாங்கி தயாரிச்சுட்டு இருக்கிறோங்க. ஒரு ஏழு வகையான மூலிகை போட்டு தயாரிக்கிற, பயப்பட வேண்டாங்க. எந்த விதமான எபிட்டும் கிடையாதுங்க. நம்பிக்கையோட வாங்கலாம், நம்பிக்கையோட வாங்கலாங்க.
நம்பிக்கையோட வாங்கலாம். இது தேவைப்படுறவங்களா உங்களை கான்டாக்ட் பண்ணோம்னா கொரியர் பண்ணி விடுவீங்க?
கொரியர் பண்ணி விடுவாங்க.
எத்தனை நாள்ல ரெடி ஆகுக்கா piles?
ஒரு வாரத்தில் ரெடி ஆயிரும். பத்து நாள் பத்து நாள்ல ரெடி ஆயிருங்க.
பத்து நாள் மினிமம் கேரண்டி. சரி, சரி, ஓகேக்கா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
அப்படியே அவங்களோட அலைபேசி வந்து ஸ்க்ரோல் பண்ணிடலாம். இது அவங்களோட கார்டு. சரி.